தைராய்டு இப்போ எனக்கு நார்மல்.
நான் தைராய்டு வந்து ரிப்போர்ட்டில், அதான் நீங்கள் இப்போ ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, நார்மலாக இருக்குது.
ஆமாங்க சார்.
முதல் முறையாக அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் வந்து இருந்தது வேல்யூ. ட்ரீட்மெண்ட்டு டூ மந்த்ஸ் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட்ஸை வந்து நல்லா குறைஞ்சிது. தேர்ட் மந்த் வந்து பார்க்கும்போது தேர்ட் அது த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு நாட்கள் நூற்றி பத்து நாட்கள் கழித்து நம்ம ஒரு மூணு மூன்றரை மாதத்துக்கு கழித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபோர். இப்போ இந்த மருந்துகள் வந்து நீங்கள் எடுத்தீங்க இல்லையா, இதில் இந்த மருந்துகள்னால உங்களுக்கு ஏதாவது அசௌகரியம் இருந்துச்சா?
ஆமாங்க சார்.
இந்த மருந்து இப்படி இருக்குது, கஷ்டமாக சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி இருக்குது, ஏதாவது மருந்து நல்லா இருந்தது சாப்பிட்டு?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க சார். நல்லா இருந்துச்சு எனக்கு சார். எனக்கு ஒன்றும் இல்லை, நல்ல தூக்கம் வந்துச்சு. நல்ல தூக்கம் வந்துச்சு தூக்கம் வந்துச்சுங்க சார்.
முதல்ல நல்லா தூக்கம் வந்தது. சரி
திருப்தியான ஒரு தூக்கம். பாடி ஃபே பெயின் இருந்துச்சு. இப்போ அந்த பாடி பெயின்லாம் இல்லைங்க சார், சுத்தமாக இல்லை.
சரி, சுத்தமாக இல்லை. சரி, ஆமாம், உங்களுக்கு சில பொருட்கள்லாம் வந்து சாப்பிட வேணாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்ன என்ன ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாங்க சார்.
வணக்கம், நான் டாக்டர் சச்சிதானந்தம், இயற்கை மற்றும் பாரம்பரிய மருத்துவர், லைஃப் ஸ்டைல் கன்சல்டன்ட். இன்றைக்கி நம்ம தைராய்டு பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். குறிப்பாக ஹைப்போ தைராய்டு. இன்றைக்கி நம்ம ஹைப்போ தைராய்டு கம்ப்ளைண்ட்ஸ் உள்ள ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஹைப்போ தைராய்டுன்றது நம்ம எப்படி டிடெக்ட் பண்ணோம், எந்த விதமான ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்து, என்ன லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணோம், ஃபுட்டில் வந்து என்ன சேஞ்சஸ் வந்து சொன்னோம், இதெல்லாம் அவங்க பயன்படுத்தும் போது அவங்களுக்கு எப்படி வந்து ரிவர்ஸ் ஆச்சு, இப்போ எந்த மருந்துகளும் இல்லாமல் அவங்க எப்படி நல்லா ஆரோக்கியமாக வந்து லைஃப்பை லீட் பண்ணுறாங்கன்றத இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். ஹைப்போ தைராய்டு அப்படின்னாவே உங்களுக்கு பிளட் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்ஹெச் வேல்யூ வந்து எலவேட்டடாக இருக்கும். அப்படி இருந்தால் உங்களுக்கு ஹைப்போ தைராய்டு தெரிஞ்சுக்கலாம். சரி, ஹைப்போ தைராய்டு பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி டாக்டர் ஏன் அந்த டெஸ்ட் எடுத்தார், எப்படி நம்மளுக்கு ஹைப்போ தைராய்டு கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹைப்போ தைராய்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக வெயிட் கெயின் வந்துருக்கும், ஹேர் ஃபால் இருக்கும், கான்ஸ்டிபேஷன் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து இருக்கும். குறிப்பாக பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் வந்து இருக்கும், அது மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், ஸ்லீப் பேட்டர்னில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்கும். அதாவது ரொம்ப எளிதில் புரியுற மாதிரி சொல்லணும்னா அவங்களுக்கு வந்து தூக்கமின்மை பிரச்சனையும் வந்து காணப்படும். புவர் டைஜஷன், அதாவது செரிமானம் ஆகுறது வந்து ரொம்ப லேட்டாக வந்து ஆகும். இதில் எல்லா சிம்டம்ஸும் நான் சொன்னது எல்லாமே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது இரண்டு மூணு சிம்டம்ஸ் இருக்கும். குறிப்பாக வந்து வெயிட் கெயின் வந்து பெரும்பாலானவர்களுக்கு இருக்கும். இது எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு மருத்துவர் அணுகி நீங்கள் வந்து முறையாக வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கும்போது இதை வந்து கண்டிப்பாக ரிவர்ஸ் பண்ண முடியும். ஆரம்ப ஸ்டேஜில் நீங்கள் வந்து வந்துட்டீங்கன்னா இக்னோர் பண்ணாமல் உணவில் வந்து என்ன விதமான பொருட்களை வந்து நீங்கள் எடுத்துக்கணும், எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி டயட்டிஷியன் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ வந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே இதை ரிவர்ஸ் பண்ண முடியும். ஏற்கனவே ஹைப்போதைராய்டு இருக்கும், மருந்துகள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம், அதிகமான மில்லிகிராம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். படிப்படியாக வந்து அதை குறைச்சிக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் ரிவர்ஸ் பண்ண முடியும். நம்ம வந்து ரிவர்ஸ் பண்ண ஒரு பேஷண்ட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போ நீங்கள் உங்களுக்கு தைராய்டு இருக்குன்னு எப்படி மேடம் தெரிஞ்சுது?
சொல்லுங்கள் சார். சார் எனக்கு வெயிட் ஏறிட்டேன் சார். வெயிட் போட்டிருக்கேன்.
சரிங்க. ம் ம் சரிங்க.
அதுக்கு இல்லாமல் தூக்கம் வராது. நான் படுத்த உடனே நல்லா தூங்குவேன், தூக்கம் இன்மை இல்லை.
காலையில் கருப்பு கவுனி கஞ்சி எடுத்துக்குவேன்.
ம்
அது எடுத்தால் கூட பசி அவ்வளோவா இருக்காது, பசி ஜீரண சக்தி ஆகாது, தொண்டையெல்லாம் ஒரே எரிச்சலாக இருந்துச்சு.
சரிங்க. சரிங்க.
அப்போ சரி ரிப்போர்ட் எடுத்து பார்க்கலாம், எடுத்து பார்த்தா சரி தைராய்டு இருக்கா சுகர் இருக்கா அப்படின்னு பார்க்கலான்ட்டு பார்த்தேன்.
ஆ ம்
அப்போ தைராய்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உங்களை பார்த்தேன், சந்தித்து பார்த்ததுக்கு சரி ஒரு மூணு மாதம் நீங்கள் மருந்து எடுங்கம்மா அப்படின்னீங்க.
ம் ம்
ஒரு சில ஃபுட்டு சொன்னீங்க, கண்ட்ரோல் இந்தந்த ஃபுட்டு எடுத்துக்கோங்க, இப்படி எடுத்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ம்
அதை ஃபாலோ பண்ணேன் சார். ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு சில மெடிசன் நீங்கள் கொடுத்தீங்க, கொடுத்து இப்போ எடுத்து நல்லா இருக்கேன் சார். ஆனால் வெயிட்டு இறங்கலை, வெயிட்டு ஏறி இருக்கேன், ஆனால் அது அப்படியே தான் இருக்குது.
ம் அதான் நான் தைராய்டு வந்து ரிப்போர்ட்டில், அதான் நீங்கள் இப்போ ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, நார்மலாக இருக்குது.
ஆனால் தைராய்டு இப்போ எனக்கு நார்மல். ஆமாங்க சார்.
இப்போ உங்களுக்கு இந்த ஏர் ஃபால்லாம் சொன்னீங்க இல்லையா, அதிகமாக ஆ
ஹேர் ஃபால் அதிகமாக இருந்துச்சுங்க சார். இப்போ இந்த மெடிசன் எடுத்து எனக்கு ஹேர் ஃபால் இல்லை, இல்லை கண்ட்ரோல் ஆகிருக்கு.
ஏர் ஃபாலில் கண்ட்ரோல் ஆகிருக்கு. இப்போ வெயிட்டு குறைஞ்சிருக்குங்களா இல்லை ஏறி இருக்கா?
இல்லை சார், அதே நார்மலில் தான் இருக்கேன், அதே நார்மலில் தான் சார், இறங்கவும் இல்லை, அப்படியே தாங்க சார் இருக்கு.
இப்போ எவ்வளோ இருந்தீங்களோ அதே இருக்குது, ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை, இறங்கவும் இல்லை. சரிம்மா, இப்போ நீங்கள் உணவுகள் எடுக்கும்போது முதல்ல சில உணவுகள் எடுக்கும்போது என்ன வயிறு ஃபுல்லாக இருக்கும், அந்த மாதிரி ஜீரணம் இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ அந்த ஜீரண சக்தி இம்ப்ரூவ் ஆயிருக்குங்களா?
ஆமாங்க சார். அது இப்போ எனக்கு சுத்தமாகவே இல்லைங்க சார். நல்ல ரிசல்ட்டு.
இப்போ இந்த மருந்துகள் வந்து நீங்கள் எடுத்தீங்க இல்லையா, இதில் இந்த மருந்துகள்னால உங்களுக்கு ஏதாவது அசௌகரியம் இருந்துச்சா?
ஆமாங்க சார்.
இந்த மருந்து இப்படி இருக்குது, கஷ்டமாக சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி இருக்குது, ஏதாவது மருந்து நல்லா இருந்து சாப்பிட்டு.
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க சார், நல்லா இருந்துச்சு எனக்கு
சரிம்மா, இந்த மருந்து எடுத்து எத்தனை நாளில் உங்களுக்கு வந்து உடம்புல கொஞ்சம் வித்தியாசம், எனக்கு தூக்கம் கொஞ்சம் பரவாயில்லைங்க அப்படின்ற மாதிரி?
சார். எனக்கு ஒரு வாரத்தில் தெரிஞ்சிச்சுங்க சார்.
ஒரு வாரத்தில் தூக்கம் தூக்கம் வந்து.
ஒரு வாரத்தில்.
அதுக்கு முன்னாடி உங்கள் தூக்கத்தில் என்ன மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருந்தது? தூக்கத்து தூக்கமே வராதா இல்லை?
இல்லை, பன்னெண்டு மணி வரைக்கும் நான் முழிச்சிட்டே தான் சார் இருப்பேன்.
சரி,
படுத்துருவேன், நான் தூக்கம் வரா மாதிரி இருக்கும். ஆனால் தூங்கின ஒரு ஃபீலே இருக்காது எனக்கு.
காலைல எழுந்துச்சா தூங்கின ஃபீலிங்.
காலையில் எழுந்திரிச்சா அப்படியே ஒரு டயர்டாக இருக்கும்.
ம்
ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு தைராய்டு ரிப்போர்ட் எடுத்தேன் சார்.
ரிப்போர்ட் எடுத்தீங்க. ஓகே. இப்போ இது ஒரு பத்து நாளில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இது. இப்போ ஒரு மூணு மாதம் சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ நார்மல் வந்திருக்கு.
டிஃப்ரெண்ட் இருந்துச்சு, நார்மல் வந்திருக்குங்க சார்.
இப்போ ஒரு செகண்ட் மந்த்து அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு என்ன சிம்டம்ஸ் இருந்தது?
சார் எனக்கு ஒன்றும் இல்லை, நல்ல தூக்கம் வந்துச்சு, நல்ல தூக்கம் வந்துச்சு, தூக்கம் வந்துச்சுங்க சார்.
முதல்ல நல்ல தூக்கம் வந்தது. சரி.
திருப்தியான ஒரு தூக்கம்.
ம்
பாடி ஃபே பெயின் இருந்துச்சு. இப்போ அந்த பாடி பெயின்லாம் இல்லைங்க சார், சுத்தமாக இல்லை.
சரி, சுத்தமாக இல்லை. சரி சரி,
ஹேர் ஃபாலுக்கு நீங்களே ஒரு ஹேர் ஆயில் கொடுத்துருந்தீங்க, அதையும் யூஸ் பண்ணேன் சார்.
ஆமாங்க,
இப்போ முடி கொட்டுறது எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க சார்.
கம்மியாக இருக்குது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா மேடம்க்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் வந்து விசிபிளாக வந்து பார்த்துருக்காங்க, நல்ல எனர்ஜெட்டிக்காக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ஒருத்தருக்கு சிம்டம்ஸ் வந்து ரிவர்ஸ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து விசிபிளாக வந்து சேஞ்சஸ் வந்து தெரியும், அவங்க அதால் உணர முடியும். ஸோ முதல்ல அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம சொன்னக்கூடிய உணவு பழக்கத்தை வந்து முதல்ல சேஞ்ச் பண்ணாங்க. சில உணவுகளை வந்து நம்ம தவிர்க்க சொன்னோம். காலிஃப்ளவர், கேபேஜ் இந்த மாதிரியான வெள்ளையாக இருக்கக்கூடிய சில உணவுகளை வந்து தவிர்க்க சொன்னோம். அதே மாதிரி என்ன உணவுகளை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வரைவரை வந்து கொடுத்தோம். என்ன எப்போ பார்த்தாலும் இந்த உணவை வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறோமே அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம உடம்புக்கு என்ன மாதிரியான உணவுகள் தேவை, நம்ம உடம்புல என்ன விதமான உபாதைகள் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரியான உணவுகள் வந்து எடுத்துக்கணும். இவங்களுக்கு ஏற்கனவே டைஜஷன் கம்ப்ளைண்ட்னால ரொம்ப லைட் டயட் வந்து இவங்களுக்கு பரிந்துரை செஞ்சிருந்தோம். அது மாதிரி லைட் ஃபுட்டு எடுத்துக்க சொல்லியிருந்தோம். லைட் ஃபுட்டுன்னா என்னன்னு சொல்லி யோசிப்பீங்க. அதாவது இட்லி, இடியாப்பம், அது ஆவியில் வேக வைத்த உணவுப் பொருட்கள்.
அதுக்கப்புறம் எதெல்லாம் எளிதில் ஜீரணமாகும்னு பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து நார்ச்சத்துல உணவுகள் வந்து எளிதில் வந்து ஜீரணமாகும். மாவுச்சத்துல உணவுகளை வந்து தவிர்த்துட்டாங்க. அப்புறம் டைமுக்கு வந்து தூக்கம் வருதோ இல்லையோ அந்த டைமுக்கு வந்து பெட்டுக்கு வந்து போயிட்டாங்க. இதை வந்து அவங்க செஞ்சாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உடல் பயிற்சி லேசாக ஒரு வாக்கிங் வந்து ப பண்ண சொன்னோம். அந்த வாக்கிங் அவங்க பண்ணாங்க. நம்ம உடம்புல வந்து ஏதாவது ஒரு மூமெண்ட் கொடுத்தா வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மருத்துவ உலகம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த எல்லாம் அவங்க கடைபிடிச்சதுனால, அதே மாதிரி நம்ம மருத்துவர்கள் கொடுத்த மருந்துகளை வந்து எடுத்துக்கிட்டு அவங்க இந்த ஆலோசனையை வந்து கரெக்டாக பின்பற்றினால அவங்களுக்கு வந்து இதில் ரிவர்ஸ் ஆச்சு. என்னடா இது மருந்து எடுத்தால் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகணும்னு தனியாக அதுக்காக ஹேர் ஆயில் கொடுத்தீங்கன்னு நீ யோசிக்கலாம். அவங்களுக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆச்சு. ஆனால் பெண்களுக்கு இயற்கையாக என்ன இருக்குன்னா அவங்களுக்கு அந்த பழைய அந்த அடர்த்தியான அந்த கூந்தல் வந்து வேணும், ஏதாவது அந்த பாடி ஹீட்டை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம அந்த ஹேர் ஆயிலும் வந்து பரிந்துரை பண்ணோம். அந்த ஹேர் ஆயில் எடுத்து இப்போ அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு நல்லா கண் அந்த உறுத்தல் இருக்கும், எரிச்சல் இருக்கும்னு சொன்னாங்க. அதுவுமே இப்போ வந்து கிளியர் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ராப்பராக வந்து மருத்துவரோட ஆலோசனைப்படி நம்ம அந்த ஆலோசனையை வந்து பின்பற்றி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து இதை ரிவர்ஸ் வந்து பண்ண முடியும். இந்த ரிப்போர்ட் வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நான் ரெண்டு ரிப்போர்ட்ஸும் உங்களுக்கு காட்டுறேன், before report and after report. நான் இப்போ உங்களுக்கு இந்த தைராய்டு ஹைப்போ தைராய்டு நம்ம எப்படி ட்ரீட் பண்ணோம், அந்த ரிப்போர்ட்ஸ் வந்து எப்படி நம்ம எந்த வேல்யூஸோட அவங்க வந்தாங்க, நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நம்ம மறுபடியும் டெஸ்ட் பண்ணும்போது எந்த அளவுக்கு வேல்யூஸ் வந்து சேஞ்சஸ் ஆச்சு, நம்ம எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிருந்ததை நான் காட்டுறேன் பாருங்கள். முதல் முறையாக அவங்க வரும்போது முதல் முறையாக அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் வந்து இருந்தது வேல்யூ. ட்ரீட்மெண்ட்டு டூ மந்த்ஸ் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எயிட் பாயிண்ட்ஸை வந்து நல்லா குறைஞ்சிது. தேர்ட் மந்த் வந்து பார்க்கும்போது தேர்ட் அது த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு நாட்கள் நூற்றி பத்து நாட்கள் கழித்து நம்ம ஒரு மூணு மூன்றரை மாதத்துக்கு கழித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபோர், அதாவது நார்மல் வேல்யூக்கு வந்து வந்துருச்சு. ஆமாம், உங்களுக்கு சில பொருட்கள்லாம் வந்து சாப்பிட வேணாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்ன என்ன ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாங்க சார்.
இன்னும் அது ஃபாலோ பண்ணுறீங்க இல்லையா?
ஆ இருக்குங்க சார். டீ காஃபி குடிக்க வேண்டாம்னு சொன்னீங்க. பால் பால் சார்ந்த பொருள் எடுக்க வேண்டாம் நீங்கள்.
ஆமாம், சரிங்க.
ஸ்வீட் எடுக்கலிங்க சார். அதெல்லாம் எடுக்காததுனாலே எனக்கு ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்.
ஆமாம், வெள்ளையாக இருக்க குறிப்பாக சில பொருட்களை வந்து வேணாம்னு சொன்னோம்.
இதுலேருந்து எடுக்க வேண்டாம்னு சொன்னீங்க சார்.
ஆமாம், கேபேஜ், காலிஃப்ளவர் கூட அதில் நம்ம லிஸ்ட்டில் வந்து எடுத்தோம்.
எடுக்க வேண்டாம்னு சொன்னீங்க.
நம்ம மருத்துவர் வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க என்ன மாதிரி டயட் சார்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். இப்போது இது எடுக்கும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது, நல்ல டைஜஷன் இருந்தது, சுறுசுறுப்பாக இருந்ததுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
இப்போ உங்களுக்கு டீ காஃபி பதிலாக அப்போ நீங்கள் ஒரு பானம் கேட்டீங்க இல்லையா, அது திரும்ப செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க சார். ஆ எடுத்துகிட்ருக்கேங்க சார்.
ஆமாம், ஆக்சுவலாக இவங்களுக்கு நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, சார் காலைல டீ காஃபி சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு, ஒரு சுக்கு காஃபி வந்து சாப்பிட்றேன் அப்படின்னா, அப்போ நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நீங்கள் சுக்கு காஃபி சாப்பிட்றது ஓகே, நல்ல விஷயம்தான்.
ஆனால் தைராய்டு குறைக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் இன்க்ரீடியன்ட்ஸ் இதை வச்சு ஒரு கஷாயமாக வந்து செஞ்சு சாப்பிட சொன்னோம். அந்த கஷாயத்துக்கு வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறேன், வேணா நீங்கள் நோட் பண்ணிங்க. தனியான்னு சொல்லக்கூடிய கொரியாண்டர் சீட்ஸ், இது வந்து ஒரு ஐம்பது கிராம். அதுக்கடுத்து ஓமம், இது ஒரு ஐம்பது கிராம். சீரகம், இது ஒரு ஐம்பது கிராம். அப்புறம் சோம்பு, இது ஒரு ஐம்பது கிராம். இதெல்லாம் வந்து தனித்தனியாக வாங்கி வச்சுக்கணும். நீங்கள் தினமும் காலையில் தேநீர் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதே மெத்தட் தான். ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் வாட்டர் எடுத்துக்கிட்டு அதில் இது எல்லாத்துலேயும் வந்து ஒரு அரை அரை டீஸ்பூன், அது ஒரு ஐந்து ஐந்து கிராம் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு எப்படி ஒரு டீ டிகாஷன் ப்ரிப்பேர் பண்ணீங்களோ அந்த மாதிரி கொதித்த பின்னாடி இது வடிகட்டி தினமும் வந்து காலையில் அவங்க சாப்பிட்டுட்டு வந்தாங்க எம்டி ஸ்டமக்கில். இந்த மாதிரி தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நாலு இன்க்ரீடியன்ஸ் இருக்கக்கூடிய மூலப்பொருட்கள் உங்களோட T three T four T S H எல்லாத்தையும் வந்து பேலன்ஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் தைராய்டை வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி கிளாண்டை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேலன்சிங் எஃபெக்ட் வந்து கொடுக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும், ஓமம் வந்து ஒரு நல்ல ஜீரண சக்திக்கு உண்டான ஒரு பொருள். ஓமம் வாட்டர்னே வந்து கடைகளில் வந்து நம்ம ஊரில் எத்தனையோ வருஷமாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், கிடைக்குது. எனக்கு நிறைய தெரிஞ்ச நாள் வந்து இந்த ஓமம் வாட்டர் கிடைக்குது. ஸோ இதில் ஓமம் வந்து யூஸ் பண்ணுறோம். நல்ல ஜீரணத்தை வந்து கூட்டக்கூடியது சோம்பு. நிறைய ஹோட்டல்ஸில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாப்பிட்ட பின்பு அந்த டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா சோம்பு வந்து கொண்டாந்து வைப்பாங்க. அப்போது சோம்பு வந்து எல்லா பொருளையும் வந்து நல்லா ஜீர்ணிக்கக்கூடியது. சோம்பு வந்து வாயில போட்டு மெல்லும்போது உங்களுக்கு துர்நாற்றம் வந்து நீங்கி நல்ல வாசனையாகவும் இருக்கும். சீரகம் அகத்தை சீர் செய்யும், அதாவது உங்களோட பாடியோட டெம்பரேச்சர் வந்து பேலன்ஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் கொரியாண்டர், கொரியாண்டருக்கு வந்து பல்வேறு மருத்துவ குணம், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி இருக்குது. உங்களுக்கு வந்து தேவையற்ற கொழுப்புகளை வந்து சேரவிடாமல் பார்த்துக்கும், தேவையற்ற கொழுப்புகளை வந்து கரைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு காலையில் வந்து இந்த தனியா, சோம்பு, ஓமம், சீரகம் கலந்த இந்த தேநீரை வந்து எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஹைப்பர் தைராய்டு இருந்தாலும் சரி, ஹைப்போ தைராய்டு இருந்தாலும் சரி, தொடர்ந்து நீங்கள் காலையில் எடுத்துகிட்டு இருக்கும்போது மற்ற மருந்துகளோடு நீங்கள் சேர்த்து லைஃப் ஸ்டைலில் வந்து இது இன்க்ளூட் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போது இந்த பானத்தை வந்து நீங்கள் நார்மல் ஆனதுக்கு பின்னாடி எடுத்துக்கலாமா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் குறிப்பிட்ட ஒரு அடுத்த ஒரு மூ மூன்று மாதங்களுக்கு வந்து நீங்கள் இந்த தேநீரை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மருத்துவர்கள் சொன்னக்கூடிய உங்களோட உடம்புக்கு வாகுக்கு ஏற்ற மாதிரி என்ன லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் கொடுத்தாங்க, என்ன டயட் எடுக்க சொன்னாங்களோ அதை நீங்கள் வந்து இன்னும் அடுத்த ஒரு மூணு மாதத்துக்கு வந்து கண்டினியூ பண்ணி அந்த ரிப்போர்ட்ஸ் வந்து எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரிவர்ஸ் ஆயிருக்கும். நேயர்களே, உங்களுக்கும் வந்து தைராய்டு இருக்கா? எந்த கவலையும் வந்து வேணாம். கண்டிப்பாக வந்து நாங்கள் சொல்லக்கூடிய இந்த மெத்தட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மருத்துவரை பார்த்து நீங்கள் அதுக்கு தேவையான ம மருந்துகளை வந்து எடுத்துங்க. அவர் கொடுக்கக்கூடிய ஆலோசனைக்கு வந்து பின்பற்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக தைராய்டு வந்து ரிவர்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். ஆமாம், வணக்கம்.
வணக்கம் சார்.